சினிமாவிற்கு அப்பாவின் சப்போர்ட்டில் நுழைந்தாலும் தன்னுடைய தனித்துவமான நடிப்பை காட்டி நிலைத்து நிற்க வேண்டும் என்று vijay ஆசைப்பட்டார். அதனால் ஆரம்பத்தில் நடித்த படங்கள் மூலம் துவண்டு போனாலும் தொடர்ந்து விடாமுயற்சியோடு நடித்து vijay என்ற அங்கீகாரத்தை நிலைநிறுத்தி விட்டார். அத்துடன் தொடர்ந்து நடித்த படங்கள் மூலம் ரசிகர்கள் மனதை கொள்ளையடித்து இளைய தளபதி என்ற பட்டத்தை தூக்கிவிட்டார். இதனை தக்க வைத்துக் கொள்ள வெற்றி படங்களை கொடுத்து வந்த இவர் ரசிகர்களின் பேராதரவை பெற்றார். அந்த வகையில் இவருடைய தலையெழுத்தை மாற்றும் விதமாக அட்லி இயக்கத்தில் கூட்டணி வைத்த மெர்சல் படத்திலிருந்து இளைய தளபதியை தூக்கிவிட்டு தளபதி என்ற பட்டத்தை ஆக்கிரமித்துக் கொண்டார். அந்த அளவிற்கு படத்திற்கு படம் புகுந்து விளையாடி மக்களது மனதை வென்றுவிட்டார். முக்கியமாக எப்பொழுது அரசியலில் சேர வேண்டும் என்று நினைத்தாரோ அப்பொழுதிலிருந்து அவருடைய படங்களில் தமிழ்நாட்டு மக்கள் எந்த ஒரு விஷயத்தில் பாதிப்படைந்திருக்கிறார்களோ அதை அரசாங்கத்திற்கு சுட்டிக்காட்டும் விதமான காட்சிகளை வைத்து அரசியலுக்கும் அடித்தளம் அமைத்து விட்டார். இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கும் பொழுதுதான் ரசிகர்கள் இவர் அரசியலுக்கு வந்தால் நன்றாக இருக்கும் என்று ஆசைப்பட்டு அன்போடு இவரை ஆட்சி செய்ய அழைத்தார்கள். அதற்கு ஏற்ற மாதிரி இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழக கட்சியினை ஆரம்பித்து அதை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டு விட்டார். இதற்கிடையில் இவர் நடித்த படங்களில் மக்களை கவர்ந்த 10 வசனங்கள் என்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். இந்த படத்தில் விவசாயம் செய்வதற்கு கடன் வாங்கிய விவசாயி கடன் கட்ட முடியாமல் பூச்சி மருந்து குடித்து சாகும் அளவிற்கு நிலைமை இருக்கிறது. இதற்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்று அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு ஆட்டம் போடும் அரசாங்கத்திற்கு எதிராக துணிச்சலுடன் தட்டி கேட்ட இந்த படத்தின் வசனங்கள் மக்கள் மத்தியில் கைத்தட்டலை பெற்றது. மெர்சல் இதில் ஆட்சியை கையில் வைத்துக் கொண்டு செய்யும் அநியாயங்களை தட்டி கேட்கும் விதமாக தனியார் மருத்துவமனை கொள்ளை, GST போன்ற விஷயங்களை சொல்லி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பேசியிருக்கிறார். சர்க்கார் அதிமுக கட்சியால் தொடர்ந்து vijay படத்திற்கு குடைச்சல் வந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 10 வருடமாக போராடி இருக்கிறார். அந்த வகையில் சர்க்கார் படத்தில் அதிமுகவை விமர்சிக்கும் வகையில் படம் முழுவதும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் இயற்பெயரான கோமளவள்ளி என்ற பெயரை வைத்து பதிலடி கொடுத்திருந்தார். அதாவது இலவசங்களை கொடுத்து மக்களை மயக்குவது தவறானது என்ற ஒரு கண்ணோட்டத்தை முன்னிறுத்தி காட்டியிருப்பார். அத்துடன் இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவின் போது vijay கூறியது என்னவென்றால், இந்த படத்தில் முதலமைச்சராக நடிக்கவில்லை, முதலமைச்சராக நடிக்கவும் மாட்டேன் என்று சொல்லி ரசிகர்களுக்கு மறைமுகமாக கட்சியை நிலைநிறுத்தி காட்டியிருந்தார். மாஸ்டர் இதில் சட்டத்திற்கு விரோதமாக விற்கும் போதைப் பொருள் கும்பலை தட்டி கேட்கும் விதமாகவும் பெண்களுக்கு நடக்கும் வன்கொடுமைகளுக்கு அவர்கள் அணியும் அரைக்குறை ஆடைதான் தவறு என்று சுட்டிக்காட்டுவதை சொல்லும் விதமாக இந்த படத்தின் காட்சிகள் பேசப்பட்டிருக்கும். பீஸ்ட் இந்த படத்தில் தன்னிடம் இருக்கும் அதிகாரத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைக்கும் மேலதிகாரிகளுக்கு ஒரு பாடம் கற்பிக்கும் விதமாக மால் ஹைஜாக் விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு பதவியில் இருப்பவர்களை செல்லா காசாக்கும் விதமாக பேசிய வசனங்கள், நடித்த காட்சிகள் அனைத்தும் அடிப்போலியாக இருக்கும். லியோ இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவின் போது vijay நான் முதலமைச்சராக ஆன பிறகு இயக்குனர் லோகேஷ் கனகராஜை போதைப் பொருள் ஒழிப்புத்துறை அமைச்சராக நியமித்து ஒழுங்குமுறையான சட்டத்தை மேற்கொள்வேன் என்பதை முன்னிறுத்தி காட்டும் விதமாக வசனங்களை தெரிக்கிவிட்டிருக்கிறார். இப்படி அரசியல் பயணத்திற்கு அஸ்திவாரம் போட்ட நிலையில் படத்திற்கு படம் வெறித்தனமான வசனங்களை தெரிக்கிவிட்டு தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் மூலம் படையெடுத்து வருகிறார். கில்லி, எந்த ஏரியா அந்த ஏரியா, இந்த இடம் அந்த இடம், எங்குமே எனக்கு பயம் கிடையாது என கில்லி படத்தில் vijay சொல்லும் டயலாகிற்கு ஏற்ப எல்லா இடத்திலும் தன்னுடைய துணிச்சலான பயணத்தை தொடங்கிவிட்டார். அந்த வகையில் கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக அரசாங்கத்திற்கு எதிராக அறிக்கை வெளியிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக சென்று ஆறுதல் கூறி வருகிறார். நண்பன், வெற்றிக்கு பின்னாடி போகாத, உனக்கு பிடித்த தொழிலை தேர்ந்தெடுத்து அதில் உன்னுடைய திறமையை வளர்த்துக்கோ, வெற்றி உன் பின்னால வரும் என்று சொல்லும் டயலாக் மூலம் வேலையில்லாதவர்கள், வெற்றி பெறாத மாணவர்கள் போன்ற பலருக்கும் ஊக்கமளிக்கும் விதமாக இந்த கருத்தை கூறியிருக்கிறார். அந்த வகையில் நீட் தேர்வினால் உயிரிழந்த மாணவி அனிதாவின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த வசனத்தை பேசியிருக்கிறார். குருவி, கடைசியில் vijay ஒரு அமைதியானவர், அவர் அரசியலுக்கு வந்து என்ன பண்ணிடுவார் என்று எதிர்மறையாக வந்த கருத்துக்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நம்ம பேச்சு மட்டும் தான் சைலண்டா இருக்கும், ஆனா அடி சரவடியா இருக்கும் என்று அனைத்து பிரச்சனைகளையும் தட்டி கேட்கும் விதமாக எடுத்து வைக்கும் பாதைகளை சுட்டி காட்டிவிட்டார். ஆக மொத்தத்தில் அனைத்து விஷயங்களுக்கும் ஆல் is well என்று சொல்லி தொடர்ந்து வெற்றியை பார்த்து கொண்டு வருகிறார் TVK.